புதுச்சேரியைச் சேர்ந்தவர் இளம் மாடலிங் பெண் சான் ரேச்சல். சிறு வயதிலேயே தாயை இழந்த இவர் தந்தை காந்தியின் அரவணைப்பில் வளர்ந்து வந்தார். தந்தையின் ஊக்கத்தால் மாடலிங் துறையில் நுழைந்த சான் ரேச்சலின் நிறம் கருப்பு. குழந்தை பருவம் முதல் நிறத்தால் பல சங்கடங்களை எதிர்கொண்டார். நிறத்தை காட்டி போடப்பட்ட தடைக்கற்களை படிக்கற்களாக மாற்றி மாடலிங் துறையில் சாதித்தார். கருப்பு நிறம் உள்ளவர்களை குறைவாகவும் வெண்மை நிறம் கொண்டவர்களை உயர்வாக கருதும் சமுதாயத்தில் அதனை மாற்றி மாடலிங் துறையில் சாதித்த சான் ரேச்சல் இதன் பயனாக Miss Puducherry 2021, Miss Best Attitude 2019, Miss Dark Queen Tamilnadu 2019 என அழகு போட்டிகளில் விருதுகளை குவித்தார். சில மாதங்களுக்கு முன்பு சத்யா என்பவருடன் திருமணமாகி 100 அடி சாலை ஜான்சி நகரில் வசித்து வந்தார். சில நாட்களாக மன அழுத்தம் காரணமாக அவதிப்பட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் கடந்த 6ஆம் தேதி தந்தை வீட்டிற்கு வந்தவர் அளவுக்கு அதிகமாக தூக்க மாத்திரை மற்றும் இரத்த கொதிப்பு மாத்திரைகளை சாப்பிட்டு தற்கொலைக்கு முயன்றார். இதனால் உடல்நலம் பாதிக்கப்பட்ட சான் ரேச்சலை அவரது தந்தை காந்தி புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்துள்ளார். 2 நாள் சிகிச்சை பெற்று வந்த சான் ரேச்சல் திடீரென மருத்துவமனையில் இருந்து தலைமறைவாகிவிட்டார். பின்னர் வீடு திரும்பிய அவருக்கு உடல்நிலை மேலும் மோசமடையவே சிகிச்சைக்காக மூலக்குளத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். மேலும் உயர் சிகிச்சைக்காக ஜிப்மர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சான் ரேச்சல் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதுகுறித்து சான் ரேச்சல் தந்தை காந்தி உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து 25 வயதான மாடலிங் அழகி சான் ரேச்சல் எதற்காக தற்கொலை செய்து கொண்டார் என்ற காரணங்களை விசாரித்து வருகின்றனர். இந்நிலையில் சான் ரேச்சலின் தற்கொலைக்கு 2 காரணங்கள் கூறப்படுகிறது. சான் ரேச்சல் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டு அதற்காக சிகிச்சை பெற்று வந்ததாகவும் இது மன உளைச்சலை ஏற்படுத்தியிருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. மேலும் ஃபேஷன் ஷோக்கள் மற்றும் நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்ததில் ஏற்பட்ட நிதி இழப்பு அவரை கூடுதல் மன அழுத்தத்திற்கு உள்ளாக்கியிருக்கலாம். இருப்பினும் தனது மரணத்திற்கு கணவரோ மாமியாரோ காரணம் இல்லை என்று கடிதம் எழுதி வைத்துள்ளது முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. மேலும் தற்கொலை செய்து கொண்ட மாடலிங் அழகி சான் ரேச்சல் லண்டன், ஜெர்மன், பிரான்ஸ் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளில் நடைபெற்ற அழகு போட்டிகளில் கலந்து கொண்டு அழகி பட்டங்களை வென்றுள்ளார் என்பதும், பல்வேறு பட்டிமன்றங்களில் கலந்து கொண்டு பெண்களுக்கான பாதுகாப்பு மற்றும் விழிப்புணர்வு சம்பந்தமாக பேசியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பல்வேறு அழகி போட்டிகளில் கலந்து கொண்டு பட்டங்களை வென்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த மாடலிங் அழகி சான் ரேச்சல் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் புதுச்சேரியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.